RD universe Kubera Saibaba 555 சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்மளோட சேனலுக்குள்ளே போகலாம். சேனலுக்குள்ளே போகிறது முன்னாடி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்மளோட சேனலில் சாய் சச்சரிதம் போடப்படும். சாய் சச்சரிதம் படிக்கிறதுனால உங்களோட வாழ்க்கை மேம்படும். கேட்க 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 உங்களோட வாழ்க்கை ஆட்டோமேட்டிக்காக பாபாவே உங்களோட வாழ்க்கையில குடிக்கொண்டு ஒரு வாழ்க்கையை மாற்றுவார். அதே சமயம் ரெண்டாவது சாய் மிராக்கல் போடப்படும். பக்தர்கள் உங்கள் வழியாக உங்களுக்கு நடந்த பாபாவுடைய நிகழ்வு நீங்க சொல்லும் போது இங்க கீழே தெரிகிற மெயில் ஐடிக்கு நீங்க உங்களுடைய பாபாவுடைய அனுபவங்களும் அது எப்படியாப்பட்ட விஷயமாக இருந்தாலும் எனக்கு சொல்லும் போது இந்த RD universe Kubera Saibaba 555 சேனல்ல உங்களுடைய போடப்படுறதுனால இது எனக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கும் சுத்தி இருக்கிற எல்லா மக்களுக்கும் பாசிட்டிவிட்டி வரும். எல்லாருக்கும் நல்லது நடக்க ஆரம்பிக்கும். எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கை பிறக்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் அவங்கவுங்க வாழ்க்கையிலையும் நல்லது நடக்கும்ன்ற ஒரு நம்பிக்கையோட அவங்கவுங்க முயற்சி பண்ண ஆரம்பிப்பாங்க. அதனால உங்களுடைய விஷயத்தை நீங்க இந்த மெயில் ஐடியில சொல்லணும்னு நான் எதிர்பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
சாய் சச்சரிதம் அத்தியாயம் 27. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, பாபா புனித நூல்களை மக்களுக்கு எப்படி பரிந்துரைத்தார், எப்படி போதித்தார் படிக்க வேண்டும் என்று, அதுதான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தலைப்புக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்னைக்கு நம்ம அத்தியாயத்துக்குள்ளே போகலாம். இந்த அத்தியாயத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சில முன்னுரைகளை நம்மளுக்காக ஹேமந்த் பந்த் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது வேதங்களை சொல்லி கொடுக்கறது எப்படி பாபா நம்மளுடைய பாபாவுடைய அருள் இருக்கும் அப்படின்றத இதில் சொல்லியிருக்காங்க. ஒரு மனிதன் வந்து கடல்ல குளிச்சா அவனுக்கு எப்படியாப்பட்ட புண்ணியங்கள் கிடைக்கும், அதே புண்ணியம்தான் பாபாவுடைய காலில் நம்ம சரணாகதியை நம்ம அடையும் போது நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்கா 3 பேருடைய அருள் கிடைக்கும்னு சொல்றாங்க. பிரம்மா, விஷ்ணு, மகாதேவா 3 பேரோட அருள் நம்மளுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஆட்டோமேட்டிக்கா நம்மளோட லைஃப் வந்து வாழ்க்கை மாற ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் சாயோட கதைகளை நம்ம கேட்கும் போது எந்த மாதிரி ஒரு இனிமையான தன்மை இருக்குன்னா, ஒரு பறவை கீழே தண்ணி குடிச்சிட்டு மேலே பறக்கும் போது அது எந்த சந்தோஷத்தோட பறக்கும், அந்த சந்தோஷமாக இருக்கும். அது இல்லாம அவர்களோட குடும்பம், இந்த பாட்டை யாரெல்லாம் குடும்பமா கேட்கும் போது, இந்த கதையெல்லாம் படிக்கும் போது அவங்களோட உணர்வு சாத்வீகம் அமைதியாயிடும், மனம் அமைதியாயிடும். கண்ணுலேருந்து தண்ணியா ஊத்தும். கண்ணுல வந்து அந்த மயிர்கூச்சம், அதாவது கண்ணுல இருக்கிற அந்த இமைகள் கூட மெல்லதான் அப்படியே அசையாம கேட்டுட்டு இருக்கும். பாபாவோடைய அருள் இருந்தா மட்டும்தான் அந்த மாதிரி ஒரு நிலையாக கேட்க முடியும். மூச்சு கூட சீராக போகும். இந்த மாதிரி கேட்கறதுனால என்ன ஆகும் அப்படின்னாக்கா, அவங்களுக்கு வந்து இந்த உலகத்துல இருக்கிற அந்த மாயையிலேருந்து விலக்கி அவர் வந்து இந்த மாயையிலேருந்து விலக்கி அந்த பிரம்மத்தை கொண்டு போய் விடும். அதுவே வந்து ஒரு வேதங்களை டைரக்டா படிச்சா கூட நம்மளால அந்த அளவுக்கு போக முடியாது. மாயையை தாண்டி வேதங்களை தாண்டி போக முடியாது. இதே பாபாவுடைய சரணாகதி, குருவோட சரணாகதி அடையும் போது அவருடைய வழிகாட்டலால நாம வந்து வேதங்களை தாண்டி அந்த கடவுள், அதாவது எல்லா ஜீவராசிக்கிட்ட இருக்கிற அந்த கடவுள் தன்மையை நம்ம பார்ப்போம். அப்ப இந்த மாயையிலேருந்து விலகி அந்த கடவுள் தன்மைக்கு நம்ம போகிடுவோன்றது தான் பாபா நம்மளுக்கு அவ்வளோ அழகா அற்புதமா சொல்லியிருக்காரு. ஸோ அவருடைய கதைகளை நம்ம தொடர்ந்து கேட்கும் போது நம்மளோட வாழ்க்கையை அவரே கொண்டு போவார். குருவா இருந்து நம்மளை வழி நடத்துவாரு. ஸோ குரு இல்லாம நம்மளால இந்த மாயையிலிருந்து இந்த விலக முடியாதுன்றது தான். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அவர் எப்படி நம்மளுக்கு சொல்லியிருக்காரு, எப்படி பாராயணம் பண்ணணும், எப்படி நம்ம வந்து ஒரு வேதங்களை படிக்கணுன்றத அவர் நம்மளுக்கு சொல்லி கொடுக்குறாரு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். இன்னைக்கு இப்ப வந்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புனிதமான நூல்களை பாபா எப்படி வந்து மக்களுக்கு பரிந்துரைத்தார்கள், அதே சமயம் பரிந்துரைத்தது இல்லாம அவங்களுக்கு எப்படி அவங்க சில பேர் சில வழக்கங்கள் வைத்திருந்தாங்க, பாபா எப்படி அவங்கள படிக்க சொன்னாரு அப்படின்றத தான் நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் என்ன ஆயிடுச்சு அப்படின்னாக்கா, எல்லாமுமே ஒரு புக்கு படிக்கிறாங்க. பாபா ஏதாவது ஒரு புக்கு, ஒரு மத நூட்கள், மகாபாரதம் ஆகட்டும், சஹஸ்ரராமம் ஆகட்டும், எதுவா இருந்தாலும் படிக்க போகும்போது பாபாவுடைய கைகளை வைத்து அதுல இருந்து அவங்க பெற்றுக்கொள்வாங்க. ஏன்னா பாபா வந்து பாபா கையில இருந்து ஆசீர்வாதம் வாங்கி படிக்கிறதுனால அவங்களுக்கு பாபா எப்பயுமே கூட இருந்து வழி நடத்துறதா அவங்க உணர்றாங்க பக்தர்கள்லாம். அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, அங்க வந்து காகா மகாஜனி அவர் என்ன பண்றாருன்னா, மகாபாரதம் புக் எடுத்துட்டு வராரு. எடுத்துட்டு வரும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அப்ப வந்து ஷாமா வந்து படிக்கிறதுக்காக மசூதிக்கு வர்றாரு. அப்ப வந்து காகாஜனி கிட்ட இருந்து புக்கு இவரு அவர் புக்கை வாங்கி இவர் படிச்சுட்டு இருக்காரு. அப்ப பாபா என்ன பண்றாரு அப்படின்னா, ஷாமா கிட்ட இருக்கிற அந்த மகாபாரத புக்கை வாங்கி அங்கேயும் இங்கேயும் திருப்பி பார்த்துட்டு திருப்பி கொடுத்து, இதை நீயே வச்சுக்கோ, இது உனக்கான புக்கு அப்படின்னு பாபா சொல்றாரு. உடனே அவர் என்ன நினைக்கிறாரு அப்படின்னாக்கா, என்ன சொல்றாருன்னா, நீங்க வந்து இல்ல இல்ல இது காகா மகாஜனி இது ஷாமா சொல்றாரு. உடனே பாபா சொல்றாரு, இல்ல இல்ல இது உனக்கான புக்கு, இதை நீ வச்சுக்கோ, உனக்கான நிறைய நன்மைகள் நடக்கும் அப்படின்னு சொல்றாரு. ஆனா காகா மகாஜனிக்கு வந்து வேற புக்கு கொடுத்துக்கலாம் பாபா சொல்றாரு. இதே மாதிரி நிறைய புக்கை வந்து பாபா வந்து ஷாமாக்கு வந்து பரிந்துரை பண்ணியிருக்காரு, கொடுத்துருக்காரு. அப்புறம் காகா மகாஜனி திருப்பி வரும்போது, ஷீரடிக்கு வரும்போது புக்கு எடுத்துட்டு வர்றாரு. அப்ப திருப்பி பாபாட்ட கொடுக்கும் போது பாபா என்ன சொல்றாரு, இது உனக்கான புக்கு, நீ வச்சுக்கோ, இந்த புக்கை நீ நல்லா பத்திரமா வச்சுக்கும் போது, நல்லா படிக்கும் போது உன்னோட வாழ்க்கை ஆட்டோமேட்டிக்கா மாறும் அப்படின்னு சொல்லி உபதேசம் பண்ணி அனுப்புறாரு. ரொம்ப சந்தோஷமா அந்த காகா மகாஜனியும் போயிடுறாரு ஃப்ரெண்ட்ஸ். இப்ப பாபா எப்படி வந்து ஷாமாவுக்கு வந்து விஷ்ணு சகஸ்ரநாமத்தை வந்து போதிக்கணும்னு நினைச்சாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணுறாருன்னா, ஷாமாவுக்கு வந்து ஒரு பிரசாதமாக இந்த விஷ்ணு சகஸ்ரநாமத்தை கொடுக்கணும்னு நினைக்கிறாரு. அப்போ அங்கே பார்த்தீங்கன்னா ஷீரடியில் வந்து ராமதாசி ஒரு பக்தர் என்ன பண்ணுறாருன்னா, ஷீரடியில் வந்து தங்கி இருந்து காலையிலே குளிச்சுட்டு விபூதி பட்டைகள்லாம் எல்லாமே இட்டுட்டு மகாபாரதமும் விஷ்ணு சகஸ்ரநாமமும் நல்லா ஆழ்ந்து நம்பிக்கையோட படிக்க ஆரம்பித்தார். படிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் பாபா என்ன பண்ணாருன்னா, அந்த ராமதாசி கிட்ட போய் என்ன பண்ணாரு, எனக்கு வந்து வயிற்று வலியாக இருக்குது, ஸோ அதனால் எனக்கு இந்த மாத்திரை கம்மியான இதில் சாப்பிட்டேன், இந்த மாத்திரை எனக்கு வாங்கிட்டு வா, அப்போ தான் எனக்கு சரியாகும்னு சொல்லி அவரை அனுப்பி வைக்கிறார். அனுப்பி வச்சுட்டு என்ன ஆகுது அப்படின்னா, அந்த புக்கை எடுத்துட்டு நேராக ஷாபா கிட்ட வர்றாரு. ஓ ஷாமா, இந்த ஷாமா இந்த புக்கை படி, இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நான் ரொம்ப ஒரு இருதய வலியால் இருக்கும் போது அந்த இருதயத்துக்கிட்ட இந்த புக்கை சகஸ்ரநாமத்தை வைக்கும் போது என்னோட வலி தானாக போயிடுச்சு. ஸோ அதனால் இந்த விஷயம் உனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே ஷாமா சொல்கிறார், இல்லை இல்லை, அது வந்து ஒரு ராமதாசியோட புக்கு, அந்த புக்கை நான் படிக்க மாட்டேன், ஏன்னா அவர் வந்து ரொம்ப ஒரு பைத்தியம் மாதிரி ஒரு கோவக்காரு, சிடுமூஞ்சி, ஸோ அதனால் அவருடைய புக்கை நான் படிக்க மாட்டேன் அப்படின்னு அவர் சொல்கிறார். அப்போ என்ன நினைக்கிறேன்னா, பாபா நம்மளை ஏதாவது சண்டை மூட்டி விடுறதுக்கு பார்க்குறாரான்னு நினைக்கிறேன். ஆனால் பாபா அதுக்காக அவர் பண்ணலை. ஷாமாவுக்கு வந்து இந்த விஷயத்த புரிய வச்சு, ஏன்னா நாமம் என்பது சாமியோட நாமம், அதாவது கடவுளுடைய நாமம் வந்து அவ்வளோ பெரிய விஷயம். பேர் படிக்கிறோம்னா அவ்வளோ பெரிய விஷயம். படிக்க படிக்க அவங்களோட சூழ்நிலைகள் மாறும், அவங்களோட வாழ்க்கையே மாறும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒருநிலைப்படும். இப்போ இவர் வந்து ஷாமாவுக்கு வந்து இதுமாரி கற்றுக் கொடுக்கறதுனால அவங்க சுற்றி இருக்கிற மக்களும் சேர்ந்து மாறுவாங்கன்ற ஒரு நல்ல எண்ணத்துல பாபா அவருக்கு திணிக்கப்படுறாரு, தொடர்ந்து திணிக்கப்படுறாரு பாபா. அதுக்கப்புறம் பாபா வந்து இன்னொரு பக்தருக்கு எப்படி புக்கு கீதை ரகசியம்னு ஒரு புக்கை பரிந்துரை பண்ணாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, பாபு சகேப் ஜோக் அப்படின்றவர் என்னன்னா, அவருக்கு ஒரு பார்சல் வந்தது. அந்த பார்சலில் என்ன புக்கு இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, கீதை ரகசியம் அப்படின்னு ஒரு புக்கு இருந்துச்சு. அந்த பார்சலோடைய பாபாவோடைய மசூதிக்கு போனார். அப்போ காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கும்போது தவறி பாபாவுடைய காலில் அந்த பார்சல் விழுந்துருது. அந்த பார்சல் என்னன்னு விசாரிக்கும் போது அப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது இந்த புக்கு இருக்குது, கீதா ரகசியம்னு ஒன்று ஒரு புக்கு இருக்குது. அப்போ பாபா என்ன சொல்கிறாரு, அது மேலே வந்து இப்படி அப்படியே புரட்டி பார்த்துட்டு அந்த புக்கு மேலே ₹1 வச்சு, இதான் இந்த ஃபுல்லாக இந்த புக்கை படி, உனக்கு நல்லதே நடக்கும்னு சொல்லி பாபா ஆசீர்வாதப்பட்டு அவர் கொடுக்குறாரு. ஸோ அவர் பக்தர்களுக்கு எல்லாருக்கும் பாபா இந்த மாதிரி தான் புக்கு கொடுத்து ஆசீர்வாதம் பட்டு கொடுக்க ஆரம்பிக்கிறாரு பாபா. ஸோ ஆசீர்வாதம் பட்டு கொடுக்கும்போது அவங்க கூட பாபா இருக்கிறாங்க. மேக்சிமம் புக்கு உங்களை தேடி வருது அப்படின்னா, சத்சரிதம் புக்கு, பாபாவுடைய புக்கு வருதுன்னா கண்டிப்பாக படிங்க. உங்களோட கர்மா விலகும், உன்னோட வாழ்க்கை மாறும்ன்றது தான் பாபா சூட்சமமாக நம்மளுக்கு சொல்லி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹேக் நாத் மகாராஜ் அப்படின்னு ஒருத்தர் என்ன பண்ணாருன்னா, பாபா மாதிரியே ஒருத்தருக்கு வந்து ஏழை ஏழை பிராமின்னு சொல்லுவாங்களே, ஸோ அவருக்கும் விஷ்ணு சகஸ்ரநாமத்தை சொல்லி கொடுக்கணும், திணிச்சு இந்த மாதிரி அவரோட வாழ்க்கையில நல்லது நடக்க ஆரம்பிச்சுதான். ஸோ அதே மாதிரிதான் பாபா வந்து ஷாமாவுக்கும் திணிக்கணும்னு ஆசைப்பட்டார். அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா ராமதாசி போனவர் மாத்திரை வாங்கின்னு வந்துட்டார், அந்த கொட்டையை வாங்கின்னு வந்துட்டாரு. அப்ப விதைகளை வாங்கின்னு வந்து அங்க ஒருத்தர் அண்ணா சின்சானிக்கர் நாரதர், அதாவது நாரதர் மாரி அவர் என்ன பண்ணாருன்னா நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டாரு. உன் புக்கை வந்து பாபா எடுத்துட்டு போயிட்டாரு, இந்த மாதிரி ஷாமாவுக்கு கொடுத்துட்டு ஷாமா வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொன்னோடனே அப்படியே வந்து ராமதாஸுக்கு சரி கோவம் வந்துருச்சு. என்னடா இது, எப்படி என் புக்கை எடுக்கலாம், போகலாம் வரலாம், நான் இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பாக்குறேன், அவர் மண்டையை உடைக்கிறேன் பாரு, பாபாவை வந்து ஆயுதமா பயன்படுத்தி என்னை ஏமாத்தி என்கிட்ட இந்த புக்கை பறிச்சுட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவப்படுறாரு. அதுக்கப்புறம் விறுவிறுவிறுன்னு வராரு. அப்ப பாத்தீங்கன்னா ஷாமா ஒண்ணுமே வாய் திறக்கல, கம்முன்னு இருக்கிறாரு. அப்ப உடனே அவருக்கு அசிங்கமா போயிடுச்சு ராமதாசிக்கு. ஸோ அப்ப அவர் என்ன பண்ற உடனே பாபா கேக்குறாரு, ஏன் ராமதாசி நீ ஏன் இவ்வளோ கோவப்படுற, உனக்கு தான் எல்லாமே தெரியுமே, நீ தான் எல்லா புக்கையுமே உள்ள பறக்காமலே உனக்கு படிக்க தெரியுமே, எல்லாமே தெரியுமே, அப்புறம் ஏன் அந்த ஏழை ஷாமா, அதாவது பட்டிக்காடுன்னு நினைச்சிருக்கிறவங்க கிட்ட போய் நீ ஏன் அந்த மாதிரி நினைக்கிற? அதே மாதிரி அது ஒரு காசு கொடுத்தா எவ்வளோ புக்கு வேணா வாங்கலாம், நான் தான் ஷாமா கிட்ட எடுத்துட்டு போய் கொடுத்தேன், ஷாமா நீ தான் எல்லாம் படிச்சுட்டே, ஷாமா தெரிஞ்சுக்கிட்டோம், ஷாமாவும் வாழ்க்கையில முன்னேறட்டும்ன்ற ஒரே காரணத்துக்காக தான் கொடுத்தேன். ஆனா நீ இவ்வளவு புக்கு படிச்சேன்னு சொல்ற, விஷ்ணு சகஸ்ரநாமம் படிச்ச, எல்லாமே படிச்சேன்னு சொல்ற, ஆனா உனக்கு அந்த மனப்பக்குவமே வரலையே, ஏன் உனக்கு அந்த மனப்பக்குவம் வரல? இவ்வளவு புக்கு படிச்சும் மனப்பக்குவம் வரலன்னா என்ன பலன்? ஒண்ணுமே பலன் இல்லையே, இது ஏன் ஷாமா படிக்கக்கூடாதுன்னு நீ நினைக்கிற அப்படின்னு ரொம்ப கனிவா சொல்லும் போது அந்த ஈசா அந்த அவர் வந்து ராமதாசி உடனே மனம் இறங்கி அமைதியாயிடுறாரு. ஆமால பாபா சொல்றது கரெக்டு, நம்ம ஏன் இவ்வளோ கோவப்பட்டோம்? அப்பதான் அந்த புக்கோட மகிமையே அவருக்கு தெரியுது. அதுக்கப்புறம் ஷாமா கிட்ட வந்து வேற ஒரு புக்கை வாங்கிட்டு போயிடுறாரு, வேற புக்கு கொடுன்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அப்ப வந்து ஷாமா ரொம்ப சந்தோஷமா ஆயிடுது. இப்ப இந்த விஷயம் நடக்கலைன்னா அந்த படிச்ச அந்த ராமதாஸுக்கு என்னான்னு புரிஞ்சிருக்காது, ஷாமாவுக்கும் என்னன்னு புரிஞ்சிருக்காது. பாபா இப்படி ஒரு விஷயத்த அதுக்காக போதிச்சு நம்மளுக்கு தெரிய வச்சிருக்காரு. நம்ம புக்கே படிச்சாலும் நம்ம ஒரு நிலை கவனத்தோட இருக்கணும். அதே சமயம் வந்து என்னன்னா நம்ம புரிஞ்சு படிக்கணும், எதுக்காக படிக்கிறோம், ஏன் படிக்கிறோம், கோவமோ ஆத்திரமோ படாம பணிவான மனப்பக்குவத்துல இருக்கணும்ன்றது தான் பாபா இந்த இதை மூலியமா நம்மளுக்கு சொல்றாரு ஃப்ரெண்ட்ஸ்.
பாபா ஒரு சீடர் எப்படி இருந்தாரு அப்படின்னு சொல்றாங்க. கபடே குடும்பம்னு ஒருத்தவங்க இருக்கிறாங்க. அதுல வந்து தாதா சகேப்புன்றவர் வந்து என்னவா இருக்குன்னா அவரோட குடும்பத்தோட ஷீரடிக்கு வந்திருக்கிறார். அவர் வந்து சாய் லீலா சஞ்சிகையில் ஒரு பத்திரிகையை ஒன்று ரெடி பண்ணியிருக்காரு. அவர் வந்து இங்கிலீஷில் அவ்வளோ புலமை
நிறையா கட்டுரைகள்லாம் எழுதியிருக்காரு. அப்புறம் தமிழ்லையும் பதிப்பு பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் கபடே டைரின்னு ஒன்று ரெடி பண்ணி கொடுத்துருக்காரு. ஸோ இந்த மாதிரி சமஸ்தான் அங்கே பாபாவோட இதுலேயே இது பண்ணியிருக்காரு. ஸோ இதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த குடும்பமாக அவங்க வந்து ஷீரடியில் தங்குறாங்க. ஆனால் யார் ஷீரடியில் தங்குனாலும் பாபா வந்து அவங்கக்கிட்ட, அவங்க பாபாவை பார்த்தா எதுவுமே பேச மாட்டாங்க. எப்படியாப்பட்ட ஆளாக இருந்தாலும் பாபா கிட்ட பேசுவாங்க. ஆனால் கபர்டே குடும்பம் வந்து இவ்வளோ அறிவு இவ்வளோ திறமையாக இருந்தாலும் பாபா முன்னாடி அவங்க பேசவே மாட்டாங்க. அது என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, எவ்வளோ அறிவு எவ்வளோ திறமையாக இருந்தாலும் கடவுள் முன்னாடி பாபா குரு முன்னாடி ஒன்றுமே இல்லை, மங்கி போயிடும், அறிவு கூட மங்கி போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா, கபடே டைரி குடும்பத்தோடைய குடும்பமே அங்கே தங்குறாங்க. அவங்க ஒய்ஃப் அங்கே தங்கும் போது என்ன ஆகுதுன்னா, அவங்க டெய்லி பாபாவுக்கு வந்து பிரசாதமாக எடுத்துகிட்டு வராங்க, நெய்வேத்தியம். இது அவங்களுடைய வேலையாக வைத்துட்டு இருந்தாங்க. அப்போ பாபா நினைக்கிறாரு, அவங்களுடைய பிரசாதத்தை டெய்லி எடுத்துன்னு வர்றதுனால இதை எல்லாருக்கும் தெரிய வைக்கணும் அப்படின்னு பாபா நினச்சி என்ன பண்ணுறாரு அப்படின்னா, பாபாவுக்கு நெய்வேத்தியம் எடுத்துகிட்டு வராங்க. என்னென்ன அன்னைக்கு எடுத்துகிட்டு வராங்க பார்த்தீங்கன்னா, பூரி, சாதம், சூப்பு, சர்க்கரை பொங்கல், வற்றல், இது மாதிரி எடுத்துகிட்டு வரும்போது பாபா என்ன பண்ணுறாருன்னா, என்றைக்குமே அமைதியாக அவர் உக்காந்துட்டு இருப்பாரு. திடீர்னு எழுந்து போய் டக்குன்னு எல்லாத்தையும் விட்டுட்டு அவங்களோட இதை மட்டும் திறந்து சாப்பிட்றாரு. அப்போ அங்கே ஷாமா வந்து கேட்குறா, ஏன் நீங்கள் இப்படி பண்ணுறீங்க பாபா, எப்பயுமே நீங்கள் இப்படி எல்லா பொருளையும் விட்டுட்டு இவங்களத மட்டும் எடுத்து சாப்பிட்றீங்க, ஏன் இவங்களது மட்டும் இவ்வளோ ருசியாக இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. பாபா வந்து அந்த பக்தியோடைய விஷயத்தை தெரிய வைக்கிறதுக்காக தான் இப்படி பண்ணார். அப்போ உடனே என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா, அவர் சொல்கிறாரு, ஏதாவது முன்னாடி முந்தைய பிறவியில் வந்து ஒரு கொழுந்த பசுவாக இருந்தாங்க. அந்த பசுல பால் நிறைய கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு தோட்டக்கார குடும்பத்தில் பிறந்தாங்க. அதுக்கப்புறம் ஷக்தரி குடும்பத்தில் ஒன்றில் பிறந்தாங்க. அப்புறம் ஒரு வணிகரை திருமணம் செய்தாங்க. அப்புறமேட்டா பார்த்திங்கன்னா பிராமணர் வீட்டில் பிறந்து வளர்ந்தாங்க. ஸோ இப்போ வந்து இந்த பிறவி எடுத்திருக்காங்க. அப்போ அதனால் இப்போ தான் அவங்கள பார்க்குறேன், அதனால் பேசுகிறேன். அதனால் அவ்வளோ ஒரு நல்ல ஒரு சிஷியாக இருந்ததுனால இந்த பிறவியில் என்கிட்ட அவங்களோட இது நெய்வேத்தியம் இப்படி கிடைக்கிது, சாப்பிட்றாங்க. உடனே ஏப்ப விட்றாரு. ஏப்ப விட்ட உடனே அந்த கபடே டைரி குடும்பத்தோட ஒய்ஃப் என்ன பண்ணுறாங்க, உடனே பாபாவுடைய காலில் விழுறாங்க. ஏன்னா திருப்தி அடைஞ்சிட்டேன் அப்படின்றத பாபா வந்து சைகை மூலியமாக காட்டுறாரு. அப்போ உடனே காலில் விழுந்த உடனே கையை என்னது பாபா வந்து கையை பிடிச்சி அவர் ஆசீர்வாதம் பண்ணுறாங்க, ரொம்ப பிடிக்கிறாங்க. அப்போ என்ன சொல்கிறாருன்னா, நீ இதே மாதிரி தொடர்ந்து உன்னுடைய சேவையை செய். அதுக்கு பேர் ஒன்று சொல்கிறார், ராஜா ராமா ராஜா ராமா ராஜா ராமா. இதே உன்னோட தொடர்ந்து உன்னோட சேவைகளை செய்யும் போது உன்னுடைய வாழ்க்கையோட நோக்கம் தெரிய வரும், நீ அமைதி அடைவாய், உன் வாழ்க்கையில எல்லாம் நல்லதாகவே நடக்கும் அப்படின்னு சொன்னாங்க.
அப்போ வந்து ஷாமா நினைக்கிறாரு, குருவுக்கும் சீடருக்கும் எப்படியாப்பட்ட ஒரு உறவு, குரு சீடரை பார்த்துக்கிறதுக்கும் சீடரை குருவை பார்த்துக்கிறதுக்கும். ஆனால் இது வந்து மற்றவங்க சாதாரண ஒரு மனுஷன் கேட்கும் போது இது வந்து ஒரு வேடிக்கைத்தனமாக தான் இருக்கும். ஆனால் இதில் வந்து குருக்கும் சிஷ்யனுக்கும் இருக்குள்ள ஒரு விஷயம். ஸோ நம்ம வந்து குருவுக்கு நம்ம தொடர்ந்து நம்மளால் முடிஞ்ச விஷயத்த அர்ப்பணித்து வந்துட்டே இருக்கும்போது கண்டிப்பாக ஒரு நாள் நம்மளுடைய பலன் வெளிப்படுத்துவார் பாபா. அதுக்கான சேவையை நம்ம தொடர்ந்து செய்யணும். கண்டிப்பாக ஒரு நாள் பாபா அதுக்கான பலனை நம்மளுக்கு கொடுப்பாருன்னு சொல்லி இந்த அத்தியாயத்தை முடிக்கிறோம். குரு பாபாவுக்கும் ஒன்றி போயிருப்பார். ஸோ இந்த அத்தியாயத்தை முடிக்கிறோம். எல்லாருக்கும் சாந்தி நிலைவேட்டும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.